Welcome to Thodar media. Gopi Sudhagar laddu Parithabangal அப்படிங்கிற வீடியோ பண்ணி மேக் பண்ணிட்டு அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அவங்க என்னென்ன வீடியோஸில் பண்ணாங்கிறத வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து கேன்டீனில் வந்து கோபி அண்ட் sudhagar ரெண்டு பேர் உட்காந்துருக்கிற மாதிரியும், அதில் ஒருத்தர் வெஜிடேரியன், ஒருத்தர் நான் வெஜிடேரியன். வெஜிடேரியன் சாப்பிட்றவர் வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவரை பார்த்து பக்கத்தில் வந்து என்ன இப்படி வாசம் அடிக்குது, இப்படிலாம் சாப்பிடவே கூடாது ச்சே அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு மூக்க பிடிச்சிட்டு இருக்கிறாரு. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறவர் சொல்கிறாரு, நம்முடைய கோபி என்ன சொல்றாருன்னா, உனக்கு நீ சாப்பிட பிடிக்கலையா, நான் உன்னை சாப்பிட சொல்ல, நீயும் சாப்பிடாது, அதே மாதிரி என்னையும் நீ சாப்பிடக்கூடாதுங்கிற அளவுக்கு நீ சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி தமாஷா சொ சொல்லியிருப்பார், ஜோகா சொல்லியிருப்பாரு. உடனே வந்து sudhagar மூக்கு கிளிப்பு போட்டுட்டு வந்து சாப்பிடுவார். ஏன் அப்படி சாப்பிட்ற, நான் உன் மூக்குக்கு கிளிப்பு போட்டேன், என் மூக்குக்கு தான் நான் கிளிப்பு போட்டேன், எனக்கு இந்த ஸ்மெல்லு பிடிக்காது, அதனால நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். ரெண்டு பேரும் தமாஷா பேசிக்குவாங்க. அடுத்தது தான் ஆரம்பிக்குது laddu கண்டென்ட், laddu பரிதாபங்கள்னு வீடியோ ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து தேவஸ்தானத்தை பற்றி க கமெண்ட் அடிச்சிருப்பாங்க. அதாவது வந்து laddu, அதாவது வந்து கீழேருந்து மலையிலேருந்து மேலே கொண்டு போகும்போது இல்லை செக்கிங் பண்ணுவாங்க. அதில் வந்து நான்வெஜ் இந்த மாதிரிலாம் கொண்டுட்டு போகக்கூடாதுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து செக்கிங் பண்ணிட்டு இருப்பார் sudhagar. கோபியும் அந்த பேக்லாம் கொடுத்து செக் பண்ணிட்டு போகிற மாதிரியும் அங்கே நியூஸ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஏற்கனவே லட்டுலேயே வந்து ஒரு கொழுப்பு, அதாவது மீன் அல்லது கொழுப்பு சேர்ந்த மாட்டு கொழுப்பு கலந்துருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு உடனே செக்கிங் பண்ண சுதாகர்கிட்டயே கலாய் பண்ணுவார். ஏப்பா என்னமோ நீ அதை கறி அது இதுவும் கொண்டு போகக்கூடாது, அசைவமே கொண்டு போகக்கூடாதுன்னு, ஆக மட்டும் இந்த லட்லேயே இவ்வளோ இது வச்சிருக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அது ஒரு நல்ல பயங்கரமான ஒரு கிளாப்ஸ் பண்ணுற ஏரியாவாக அமைஞ்சது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த சீனில் வந்து நியூஸ் பார்க்குற மாதிரியும் நான்வெஜ் யாரும் கொண்டு போகக்கூடாதுங்கிறதுக்கு அடுத்த சீன் வந்து சிஎம் வந்து இந்த மாதிரி அறிவிக்கை விடுறாரு. அதாவது வந்து லட்டுல, திருப்பதி லட்டுல வந்து இந்த தேவஸ்தானத்தில் மாட்டு கொழுப்பு அல்லது மீன் அல்லது அசைவம் சம்மந்தப்பட்ட ஆயில் வந்து கலந்துருக்குது, தயவு செஞ்சு இந்த மாதிரி இருக்குது, இதை சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான நியூஸை பார்த்தோன்னே ரெண்டு பேரும் ஷாக் ஆகிற ரியாக்ஸ் ரியாக்ஷன்ஸ் வேற லெவலில் இருந்தது. அது ரொம்ப என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருந்தால வந்து கோபி sudhagar ரெண்டு பேருமே வந்து ச்சே ஃபர்ஸ்டெல்லாம் பிரியாணி எப்படி இருந்தது, அந்த மாதிரி பழைய டேஸ்ட் இல்லைப்பா, ச்சே இந்த ஸ்வீட்டுனா என்ன மாதிரி இருந்தது, இந்த மாதிரி டேஸ்ட்டே இப்போ எல்லாம் கிடைக்கவே மாட்டேங்குது, அட இந்த திருநெல்வேலி அல்வானாவே ஒரு காலத்தில் என்னமா டேஸ்ட் இருந்தது, இப்போ அந்த டேஸ்டெல்லாம் கிடைக்குது கிடைக்க மாட்டேங்குது. திருப்பதி அடுத்தது மெயினான கண்டென்ட், திருப்பதி லட்டெல்லாம் ஃபர்ஸ்டெல்லாம் என்ன மனத்தோட எவ்வளோ வாசனையாக செம்மையாக இருந்தது, இப்போலாம் அந்த மாதிரியான டேஸ்ட்லாம் வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு போகிற மாதிரியும் நியூஸில் பார்க்குறாங்க. அதாவது மாட்டு கொழுப்பு அல்லது மீன் சம்மந்தப்பட்ட இது ஆயில் இந்த மாதிரிலாம் கலந்ததுனால தான் டேஸ்ட் வரதில்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்திருப்பாங்க. உடனே அதை பார்த்துட்டு ஆமாம் ஆமாம் கரெக்டாக நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி டேஸ்ட் வராத போது எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. அது பயங்கரமாக லட்டை ரொம்ப டார்கெட் பண்ணி சொல்லியிருந்திருப்பாங்க. இதை விட ரொம்ப ஹைலைட்டாக சொன்னது வந்து ஒரு மாமி இன்டர்வியூ, தேவஸ்தானத்தினுடைய லட்டுலாம் நான் சாப்பிட்றது இல்லை, காரணம் என்னன்னா வந்து பலதரப்பட்ட மக்களுடைய கைப்பட்டு அந்த laddu வருது, அதனாலேயே நாங்கள் எங்களுடைய வகையறாவில் நாங்கள் யாருமே சாப்பிட்றதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரியும், அதுக்கு sudhagar அவர்கள், அதை சாரி கோபி அவர்கள் என்ன சொல்லியிருந்திருப்பாருன்னா, மாமி நீங்கள் laddu சாப்பிட மாட்டீங்க சரி ஓகே, அந்த ஆட்டோன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, ஆட்டோவில் போவீங்களா? ஆ போவேன். சரி ஹோட்டல் சாப்பிட போவீங்களா? இல்லை இல்லை நான் போக மாட்டேன். சரி நீங்கள் ஆட்டோவில் போகிற மாதிரி இருந்ததுன்னா அதில் வந்து புது உங்களுக்கு என்ன டெய்லி ஒவ்வொரு நாளைக்கு போயிட்டு வரதுக்கு என்ன புது சீட்டு தான் போட்டு கொடுப்பாங்களா? சரி நீங்கள் சாப்பிட்றீங்களே அந்த காய்கறிலாம் வந்து நீங்கள் என்ன உங்கள் கொல்லப்புறத்துல விளையுது, நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதில் வந்து நாங்கள் ராஜபோகம் பொன்னி அரிசி இந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். இப்போ நீங்கள் அந்த அரிசியெல்லாம் சாப்பிட்றீங்கன்னா வந்து காய்கறியெல்லாம் சாப்பிட்றீங்கன்னா வந்து இந்த இதெல்லாம் வந்து வேற ஒருத்தனுடைய நிலத்துல தானே விளையும், அந்த விளை பொருளை தானே கொண்டுட்டு வந்து பலதரப்பட்ட கையில் பட்டு தானே உங்களுக்கு வரும். இப்படிலாம் சொல்லக்கூடாது, இந்த ஒரு தடவை உங்களை காப்பாற்றி விட்றேன் சரிங்களா, இனிமேலாம் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, பொழைச்சு போங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்திருப்பாரு. இதை விட வேற லெவல் இந்த வீடியோனுடைய ஹைலைட்டு என்னன்னா வந்து Andhra Pradesh deputy C M power star தான் வேற லெவலில் பண்ணியிருப்பாங்க. பயங்கரமான கலாயா இருந்திருக்கு. பவர் ஸ்டார் எப்பயும் போல சினிமா படத்தில் வர மாதிரியே அரசியல்லையும் அதே மாதிரியான ஒரு ஸ்டைலாக கெத்தாக ஃபார்மேட் பண்ணுவார். உடனே அதை பார்த்த உடனே kopi கேட்குறாரு, யாருப்பா இது டிவியில் பயங்கரமாக சினிமா படத்தில் வர மாதிரியே மாசா கெட்டப் பண்ணுறாரு அப்படின்னு. உடனே பக்கத்தில் இருக்கிறவர் வந்து, அண்ணே அவரானே அவரு தானே நம்மளுடைய ஆந்திரானுடைய டெபுட்டி சிஎம்னாவோ, அப்படியா வேற லெவலில் மாஸ் காட்டுறாருப்பா, இவர் பண்ணுற மாசெல்லாம் பார்க்கும்போது வந்து அந்த தேவஸ்தானமும் சரி அந்த laddu எடுத்த கான்ட்ராக்டையும் எடுத்து உள்ளே வச்சிருந்திருப்பாரு, அந்த பயங்கரமான இமீடியட்டான ஆக்ஷன்ஸ்லாம் பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, ஃப்ரெண்டு அண்ணே நீங்கள் வேற கம்முன்னு இருண்ணே, அவரு இந்த லட்டுல புனிதம் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நாள் அந்த புனிதத்தை மீட்டெடுக்கிறதுக்காக விரதம் இருந்து காப்பா காப்பாத்துட்டாருன்னா இது லட்டுனுடைய புனிதத்தை காப்பாற்றுறதுக்கு பதினோரு நாள் விரதம் இருக்கிறாரு. ஐயோ அந்த கான்ட்ராக்ட் அந்த சம்மந்தப்பட்ட ஆளுங்க யார் யாரெல்லாம் பண்ணாங்களோ அவங்கள தூக்கி உள்ள வச்சு அரெஸ்ட் பண்றதை விட்டுட்டு என்னையா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. உடனே அவரையும் கடைசியில கலாய்ச்சி விட்டுருப்பாங்க. ஆ பவர் ஸ்டார் வாழ்க வாழ்க, என் தலைவன் வாழ்க அப்படிங்கிற மாதிரி வச்சு செஞ்சிருப்பாங்க. ஸோ அந்த லட்டுன்னு ஒரு பிரச்சனை வந்த உடனே நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவானுங்க, அந்த மைக் எடுத்துட்டு போய் வாயிலேயே விடுவானுங்க. வாயில விட்டா பரவாயில்லையே, எடுத்த உள்ளுக்குள்ள தொண்டைக்குள்ள இருக்கிற எல்லா உறுப்பையும் எடுத்துட்டு உருவிட்டுருவானுங்களே, சும்மாவாடா விடுவீங்க அப்படிங்கிற மாதிரி மீடியாவையும் வச்சு செய் செய்ன்னு செஞ்சிருப்பாங்க. ஃபைனலாக அந்த லட்டை பார்த்த உடனே அப்பப்பா ஏதோ திருப்பதியே போன மாதிரியான ஒரு ஃபீல் பண்ணி அந்த ரொம்ப சலாம் போட்டு அப்படியே ரொம்ப வணங்கி வணக்கா சாப்பிட்றவங்களையும் வச்சு ட்ரால் பண்ணி விட்டுருப்பாங்க. ஏன்டா இது சாதாரண laddu தான்டா, இந்த லட்டுங்கிறது மூணு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான்டா வந்தது, இதுக்கு ஏன்டா இவ்வளோ ஃபார்முலா பண்றீங்க, அநியாயம் பண்ணாதீங்கடா டேய், தயவு செஞ்சு சாப்பிட்றத சா நார்மலாக பாருங்கடா அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு வேற லெவலில் ட்ரெண்ட் பண்ணி விட்டுருப்பாங்க. ஸோ ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நிறைய பேர் புனிதமாக நினைக்கிற இந்த ஒரு விஷயத்தை வந்து இந்த மாதிரி மாட்டுக்கொழுப்பு கலந்து ம மக்களுடைய நம்பிக்கையை கெடுத்தது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வந்து பண்ணுறதை பார்த்தா கடைசியாக இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லி இருந்திருப்பாங்கன்னா, நீங்கள் பண்ணுறதை பார்த்தா ஒருவேளை அவனுங்க வச்சிருப்பானுங்களோ இல்லையோ நீங்கள் வச்சிருப்பீங்களோ அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு டவுட் பண்ணுற மாதிரியும் காமெடி பண்ணி இருந்திருப்பாங்க. இது பக்காவாக என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தாலும் இது பயங்கரமான எதிர்ப்பை கிளம்பினதுனால வந்து கடைசியாக வந்து இந்த வீடியோவை டெலிட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு என்ன தோணுங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. டாடா, பாபாய்.